இருக்கீங்க?
இன்றைக்கி தங்கம், இன்றைக்கி வந்து டிஃபன் தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து மே தினத்துக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி ராகி சேமியா நான் எப்படி செய்வேனோ அந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நான் பாத்திரத்தில் வச்சுட்டேன். இங்கே கடாயை வச்சு அடுப்பற்ற வச்சிடலாம். இங்கே இந்த செம்பில் வந்து மொதல் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிட்டு இப்போ ரெண்டாவது செம்பு தண்ணி ஊற்றி இந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டு இப்போ கொஞ்சம் லைட்டாக வந்து சால்ட்டு போட்டு விட்டுறலாம். சேமியா வந்து இந்த மாதிரி ராகி சேமியா செஞ்சு பாருங்கள். இட்லி பானையில் ஊற்றி அதை வேக வச்சு ஊற வச்சு அதெல்லாம் நிறைய வேலை. இட்லி சட்டி கழுவுறதுக்கு நமக்கு அவ்வளோ முடையாயிரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செஞ்சு பாருங்கள். சேமியா வந்து ஒன்னோட ஒன்னோட ஒட்டாமல் தண்ணி வந்து நல்லா தள தள தளன்னு கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சேமியா நான் எப்படி செய்கிறேனோ அந்த மெத்தடில் அந்த ராகி சேமியா செஞ்சு பாருங்கள். அடுத்த டைம் உங்கள் வீட்டில் இன்னும் கொஞ்சம் செஞ்சு கொடுங்க மாட்டுவாங்க. ஏன்னா நம்ம அதை ஊற வச்சு அதை இட்லி பானையில் துணி வச்சு வேக வச்சு அது நிறைய வேலை, நிறைய ப்ராசஸ் அதில். இது வந்து டக்குன்னு நமக்கு ஆயிரும். தண்ணி கொதிச்சுச்சா சேமியா போட்டோமா வடிச்சோமா டக்குன்னு தாளிச்சோமா இருக்கும். நான் பாருங்கள் எப்படி செய்யணும் அதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க எப்படி கொதிச்சிருச்சுன்னு. இப்போ தண்ணி இப்போ நம்ம கீழே இறக்கிடலாம். கொதிக்கிற தண்ணியை நம்ம கீழே இறக்கிடணும். இறக்கி வச்சுட்டு அந்த பக்கம் வந்து நம்ம கடாயை தாளிக்கிறதுக்கு இப்போ கடாயை வச்சிடலாம். ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து கொதிச்சிருச்சு. அந்த சேமியா வந்து இதில் நம்ம கொட்டிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சேமியா வேணுமோ அந்த அளவுக்கு கொட்டுங்க. நான் 2 பாக்கெட்டில் 1.5 பாக்கெட் போட போகிறேன். இப்போ 2 பாக்கெட்டுமே கொட்டியாச்சு. நல்லா இப்படி ஒரு கிளறு கிளறி விட்டுறணும். இந்த சுடு தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் இப்படி கிளறி விட்டுட்டு ஒரு செகண்டு தான், அவ்வளோதான் போதும். இப்போ வந்து நம்ம வடிச்சிடலாம். சேமியா வந்து இப்போ நம்ம வடிச்சிடலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படியே வடிச்சிடலாம். இப்போ இப்படியே தண்ணியை வடிச்சிடலாம். பாருங்க, நல்லா வடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இப்படி கிளறி விட்டுறணும், இல்லாட்டி கட்டி சேர்ந்துடும். இந்த மாதிரி கிளறி சேமியா பாருங்க நமக்கு எப்படி வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வெந்துடும். இட்லி பானையில் 5 நிமிஷம் வேக வைக்கிறதுக்கு இப்போ பார்த்தீங்களா, இது இப்படி நல்லா இந்த மாதிரி ஆவியெல்லாம் போயிடணும். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். இது இந்த பக்கம் எடுத்து வச்சு சேமியா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிச்சது வந்து ஒரு கைப்பிடி வந்து கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு சேர்க்கணும். உளுந்து நல்லா நிறையா சேருங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். உளுந்தம்பருப்பு ஒரு கைப்பிடி, அதே மாதிரி கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு தான் அந்த மென்று சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். போதும், இந்த அளவுக்கு போதும். இப்போ நல்லா வறுத்து விட்டுறலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து விட்டு அப்புறம் நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் போடலாம். ஜீரகம் இப்போ இந்த அளவுக்கு வறுத்தது நம்ம பச்சை மிளகாயும் வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு 4 பெரிய வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த சேமியா நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வந்து நல்லா கரிச்சு கரிச்சுன்னு இருந்தால் போதும். இப்போயே உப்பு சேர்த்து விட்டுறோம். சால்ட் உப்பு சேருங்க, கல் உப்பு சேர்க்க வேண்டாம். எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்து விட்டுறலாம். இப்போவும் கருவேப்பிலை நிறையாவே போடுங்க, நல்லா இருக்கும். மொறு மொறுன்னு இதிலே வதக்கிடுவோமா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். அடுத்து நம்ம சேமியாவை போட்டு கிளறிடலாம். மே தினத்துக்கு வந்து வேலை செய்கிறவங்க வீட்டுக்காரங்களாம் வீட்டுக்காரெல்லாம் வேலைக்கு போகிறாங்க. ஆனால் பெண்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க அவங்களுமே வந்து வீட்டில் வந்து சமைக்கிறாங்க, துணி துவைக்கிறாங்க, எல்லா வேலையும் போய் அவங்களுமே உழைக்கிறாங்க தான். ஏன்னா அவங்களாம் ஹவுஸ் ஒய்ஃபெல்லாம் உழைக்கலன்னு நினைக்கக்கூடாது. அவங்களாம் நிறைய வேலை செய்கிறாங்க. இப்போ உள்ள பெண்கள்லாம் நிறைய வந்து சாதிக்கிறாங்க. அது மாதிரி வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து வீட்டில் இருந்து சமையல் பண்ணி பிள்ளைங்களை பார்த்துட்டு துணி துவைச்சு வீடு எல்லா வேலையும் பெண்கள் தான் பார்க்குறாங்க. அவங்களுமே உழைப்பாளிகள் தான். ஏன்னா நமக்கு ஹஸ்பண்டுங்க மட்டும் வேலைக்கு போகிறதில்ல, பெண்களும் வேலைக்கு எத்தனை பேரோ போகிறாங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போகணும். இதுக்கு மேலே நீங்கள் தேங்காய் துருவல் வேணால் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் சேர்க்க மாட்டேன். இதில் நீங்கள் இந்த எண்ணெயிலே கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுட்டு அப்படிங்க பாருங்கள், நமக்கு சேமியா வருங்க. பயப்படவே வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நல்லா வெந்துடும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அப்படியே கிளறிடலாம். உதுத்து உதுத்து விடுங்க. சேமியா ராகி சேமியா வந்து இப்படி இருக்கணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிடலாம். எல்லாமே போட்டு நல்லா கிளறியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னா அந்த கட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டுறணும். அப்படியே உதிரியாக இருக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள் தங்கம்.
அம்மா, என்னம்மா ராகி சேமியா செஞ்சுருக்க?
ஆமாம் தங்கம், இன்றைக்கி வந்து உழவர் திருநாளுக்கு தொழிலாளர்கள் தினத்துக்கு வந்து அம்மா வந்து ராகி சேமியா காலையில், மதியத்துக்கு வந்து சூடாக சாப்பாடு, தக்காளி சாப்பாடு வச்சு தரேன் இன்றைக்கி.
ஆ ம், சரிம்மா.
சூப்பராக இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் சரியான வெயில். நான் சமைக்கிறது வந்து மணி 9 அப்போ சமைச்சிட்டு இருக்கிறேன். எல்லாம் தூங்கி எழுந்திரிச்சு இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு. சரி தங்க சாப்பிடலாமா? அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு.
ஆ சரிம்மா, சாப்பிடலாம்.
இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ராகி சேமியா செஞ்சு வருங்க, சூப்பராக இருக்கும். தண்ணியில் போட்ட சோறுக்கு நீங்கள் வடிச்சிருங்க. தம்பி கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால தான். இன்னும் போட்டோன்னே அப்படியே தண்ணிக்குள்ளே கொதிக்குது, அப்படியே இறக்கணும்னு சேமியா கொட்டணுன்னே அப்படியே கரண்டி வச்சு ஒரு கிளறு கிளறி விட்டு அப்படியே வடிச்சிடணும். அப்படியே சாஃப்டாக இருக்கும் சேமியா வந்து அந்த ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நல்லா இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கிளறி விட்டாச்சு. சூப்பராக அந்த கடலை பருப்போடு சாப்பிட்றதுக்கும் அந்த உளுந்தம் பருப்போடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ராகி சேமியா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. ஆனால் டக்குன்னு செய்யக்கூடியது வேலைக்கு போயிட்டு வந்த சோறுக்கு சேமியா செய்கிற ரெசிபி இது மட்டும்தான். இதே மாதிரி வெள்ளை சேமியாவும் இது மாதிரி செய்யலாம், சூப்பராக இருக்கும். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். தினம் ரெசிபி வருது, டெய்லி நல்லா கமெண்ட் கொடுக்குறீங்க. இதே கமெண்ட் இதே ஆதரவு தொடர்ந்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.